Prabanja Sakthi TV.
Video 53. கடமை மாத இதழ் மே 2007. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி 2004 முதல் ஏப்ரல் 2020 வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக தயாரித்து வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி, Message of Peace. Prophet Muhammad was born in 570 AD, and this historic occasion is celebrated by the Muslims the world over as Milad an-Nabi. The Holy Prophet commenced preaching the tenets of Islam secretly, first among his intimate friends and later among the members of his own tribe, and thereafter publicly.
புதிய கருத்துக்களை புரிந்து கொள்ளும் ஆற்றல் எல்லோருக்கும் இருப்பதில்லை என்பதற்கு முகமது நபியின் இந்த ரகசிய பிரச்சாரம் சான்று.
செய்தி, Marriage comes first. Kim Clijsters has said she would skip the French Open to enable her to prepare for her upcoming marriage with basketball player Ariane Lin.
இவளல்லவோ பெண், முதலில் திருமணம், பிறகு விளையாட்டு.
செய்தி, Bob Woolmer case, it's not cricket. The murder of Pakistan cricket coach Bob Woolmer has sent a deep and disquieting shudder across the cricket world. How can wrath or vengeance or hatred so erode a man's better feelings that he kills because a match has been lost?
வெற்றி தோல்வியை ஒரே மாதிரி ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் விளையாட்டுப் போட்டிகளை ஊக்குவிக்கிறோம். சே, கிரிக்கெட் பைத்தியங்கள் கிரிக்கெட் மூர்க்கர்கள் ஆகிவிட்டார்களே.
செய்தி, a passenger-oriented rail budget, living up to his promise of presenting a good budget, Railway Minister Lalu Prasad slashed upper class fares up to 8%, effected a token reduction of a rupee in second-class ordinary fare, and reduced freight rates on diesel, petrol, minerals and oil.
கேலி சித்திரங்களும் நகைச்சுவை துணுக்குகளும் நீதிமன்ற வழக்குகளும் தன்னை அலங்கரித்தாலும் நடுத்தர வர்க்க ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் செயல்படும் லாலு பிரசாத் யாதவ் மன்மோகன் அரசுக்கு கிடைத்த வரப்பிரசாதம்.
Saidi, they have committed the murder in an inhuman way only for political career. Judge holding the causing of death of three young women in a bus burning incident near Dharmapuri in February 2000 as the rarest of the rare crime, the court awarded capital punishment to three men, all activists of the AIADMK. 25 others are to undergo rigorous imprisonment for 7 years.
அடியாட்களை நம்பி வாழும் அரசியல்வாதிகளுக்கு இந்த தீர்ப்பு ஒரு பாடம்.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் 5 இல்வாழ்க்கை. குறள்: இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. பொருள்: இல்லறத்தில் வாழ்பவனாகச் சொல்லப்படுகின்றவன் அறத்தின் இயல்பை உடைய மூவர்க்கும் நல்வழியில் நிலை பெற்ற துணையாவான்.
மூவர் என்ற சொல்லுக்கு பெற்றோர், மனைவி, மக்கள் என்று கருணாநிதி உட்பட சிலர் பொருள் கூறியிருக்கின்றனர்.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் குறைகள். மனிதனின் தோற்றத்தை பற்றி கிறித்துவ மதம் கதை சொல்கிறது. அதேபோல் இந்து மதமும் கதை சொல்வதில் தவறில்லை. ஆனால் பிரம்மா ஒருவரை உயர்வாகவும் ஒருவரை தாழ்வாகவும் படைத்தார் என்று கதை சொன்னது ஆபத்தாகிவிட்டது. கடவுளால் படைக்கப்பட்ட மனிதர்கள் அனைவரும் சமம் என்று இந்து மத தலைவர்கள் இப்போது சொல்கிறார்கள். அப்படியானால் பிரம்மாவை பற்றிய கதை பொய்யா அல்லது பிரம்மாவே பொய்யா? ஆரிய, திராவிட, நீக்ராய்டு என்ற மூன்று இன மக்களை ஒட்டு போட்டு உருவாக்கிய இந்து மதம் என்ற கோணிப்பை தையல் போட இடமில்லாமல் கிழிய ஆரம்பித்து விட்டது. கிருஷ்ணன் போன்ற ஞானி கூட பிறப்பால் சிலர் உயர்ந்தவர் என்றும் சிலர் தாழ்ந்தவர் என்றும் பகவத்கீதையில் சொல்லியிருப்பது உண்மை. ஆரிய திராவிட யுத்தமே ராமாயணம் என்ற காவியம் ஆயிற்று. எல்லோரும் உன் உதிர கலப்புற்ற சகோதரர்களே என்று விவேகானந்தர் சொன்னதை கேட்டு எத்தனை பேர் ஜாதி வித்தியாசம் பார்க்காமல் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறோம்.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
ஆரம்ப காலத்தில் தென்கிழக்கு ஆசியாவின் சில பகுதிகளில் தமிழர்களின் மூதாதையர்கள் வாழ்ந்திருக்கின்றனர். அவர்கள் தமிழ் மொழியை வளர்த்ததோடு தமிழ் சங்கங்களையும் நிறுவியிருக்க வேண்டும். தற்போதைய ஜாவா தீவுக்கு அருகில்தான் தென்மதுரை இருந்தது. கபாடபுரம் கடல் கொந்தளிப்பால் அழிந்துவிட்டது. பண்டை காலத்தில் தமிழர்களில் சிலர் மேற்கு நோக்கி கடல் மார்க்கமாக பயணம் செய்து பலூச்சிஸ்தான், ஈழம், சிந்து சமவெளி ஆகிய பகுதிகளில் குடியேறினர். காலப்போக்கில் மேற்கு ஆசியாவில் உள்ள சுமேரியா உட்பட சில பகுதிகளிலிருந்து கிளம்பிய மக்கள் கூட்டங்கள் சிந்து சமவெளிக்கு வந்து குடியேறிய போது அங்கு ஏற்கனவே வாழ்ந்து கொண்டிருந்த தமிழர்களோடு கலந்து விட்டனர்.
அடுத்த தலைப்பு, காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி. பணக்கார மேற்கத்திய நாடுகளும் கம்யூனிச நாடுகளும் இரு அணியாக பிரிந்து நின்ற போது ஆப்பிரிக்கா இரண்டிலும் சேராமல் தனித்தே நடைபோட்டது. ஆப்பிரிக்காவை அற்புதமான இயற்கை காட்சிகளும் மழை நீரால் உருவான அடர்ந்த காடுகளும் பனிமூடிய மலைகளும் அலங்கரிக்கின்றன என்பது உண்மை. உலர்ந்த பூமியும் உயிரினமே இல்லாத பாலைவனங்களும் ஆப்பிரிக்காவில் அதிகமாக காணப்படுகின்றன என்பதும் உண்மை. வடக்கே அட்லஸ் உட்பட பல உயர்ந்த மலைகளும் தாழ்வான கடற்கரை பகுதிகளும் காணப்பட்டாலும் ஆப்பிரிக்காவின் பெரும்பகுதி பீடபூமியாகவே தோற்றமளிக்கிறது.
அடுத்த தலைப்பு, Embellish your English.
Be correct and be sure. A, an and the are demonstrative adjectives. They are more commonly known as articles. Example, a village, an umbrella, the boy. A and an are called indefinite articles since they do not refer to a specific person or thing. A student, it can be any student. An elephant, it can be any elephant. The is called a definite article since it points to a specific person or place. The street where I lived. Be a man of quotations. Manage your time as you manage your money. A little straight talk between friends is sometimes the best way to stay friends. A satisfied customer is the best advertisement for a product.
அடுத்த தலைப்பு, இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். ஹமேஷா ஹமேஷா எப்போதும், கபி கபி ஒருபோதும் எப்போதாவது, ஆகிஸ்தா ஆகிஸ்தா மெதுவாக, சச் சச் உண்மை, ஜூட்டு ஜூட்டு பொய். வாக்கியம் உச்சரிப்பு பொருள். ஹமேஷா சச் போலோ, ஹமேஷா சச் போலோ எப்போதும் உண்மை பேசு. முஜே ஜூட் போல்னா பசந்து நஹி, முஜே ஜூட் போல்னா பசந்து நஹி எனக்கு பொய் பேசுவது பிடிக்காது. சுந்தரம் கபி நஹி ஆயெங்கே, சுந்தரம் கபி நஹி ஆயெங்கே சுந்தரம் ஒருபோதும் வரமாட்டார். பைன்ஸ் ஆகிஸ்தா சல்தி ஹே, பைன்ஸ் ஆகிஸ்தா சல்தி ஹே எருமை மெதுவாக நடக்கிறது. கோமதி அச்சா காத்தி ஹே, கோமதி அச்சா காத்தி ஹே கோமதி நன்றாக பாடுகிறாள்.
அடுத்த தலைப்பு, சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனத்தில் உள்ள அரசின் வழிகாட்டும் கொள்கைகளின்படி Directive Principles of State Policy, விவசாயம், கால்நடை பராமரிப்பு ஆகியவற்றை நவீனமான விஞ்ஞான முறையில் அரசு வளர்க்க வேண்டும். உயரக கால்நடைகளை உருவாக்கவும் பசுவதையை தடை செய்யவும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுற்றுப்புறச் சூழலை மேம்படுத்தவும் காடுகளையும் காட்டு மிருகங்களையும் பாதுகாக்கவும் அரசு ஆவண செய்ய வேண்டும். கலை மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் கொண்ட தேசிய நினைவு சின்னங்களாக திகழும் எல்லா பொருட்களையும் இடங்களையும் அரசு காப்பாற்ற வேண்டும்.
அடுத்த தலைப்பு, உன்னையே நீ எண்ணிப்பார்.
ஐம்பூதங்களால் ஆன உடம்பை உலகம் மகிழ்விக்கிறது. நல்லவற்றை நினைத்தால் எண்ணங்களால் ஆன ஆத்மா மகிழ்ச்சி அடையும்.
அடுத்த தலைப்பு, அரசியல் குறிப்புகள்.
சேலத்தில் நடந்த மாநாட்டில் ஓஹோ என்று பாராட்டப்பட்டு செயற்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் அடுத்த ஆண்டு ஈரோட்டில் நடந்த மாநாட்டில் பெயரை குறிப்பிடாமல் உறுப்பினர் அல்லாதவர்கள் வெளியே போகவும் என்று அறிவிக்கப்பட்டு கௌரவமாக வெளியேற்றப்பட்டேன். என்னை தெரியாதவர்கள் கூட என்னை உற்று பார்த்தார்கள். இப்படி கம்யூனிஸ்ட் யூனியனின் ஈடுபாடு உள்ள ஓர் உறுப்பினரை வங்கி ஊழியர்கள் அதற்கு முன் பார்த்ததில்லை. அந்த நிலையிலும் நான் கம்யூனிஸ்ட் யூனியனை விட்டு விலகுவேன் என்று யாரும் நம்பவில்லை, எதிர்பார்க்கவில்லை. அதற்கு காரணம் தலைவரை குறை கூறினாலும் யூனியன் மீது வெறுப்பு இல்லாமல் நான் நடந்து கொண்டதுதான். கட்சி சார்பற்ற வங்கி ஊழியர் சங்கத்தின் Bank of Baroda staff union தலைவர் MK Mardi ஒரு நண்பர் மூலம் தொடர்பு கொண்டு ஒரு நாள் காரில் அழைத்து கொண்டு போய் 3 மணி நேரம் என்னோடு உரையாடினார். மிஸ்டர் பாலா, இவ்வளவு பெரிய கம்யூனிஸ்ட் யூனியன் ஒரு தனி நபரை எதிர்ப்பதில் இவ்வளவு தீவிரம் காட்டுகிறதே, அது ஏன்? அப்படியானால் அந்த தனி மனிதனிடம் ஏதோ ஆற்றல் இருக்க வேண்டும் இல்லையா? உங்களுடைய அந்த ஆற்றலை நான் மதிக்கிறேன். நீங்கள் எங்கள் யூனியனில் சேர வேண்டும் என்பதே எங்கள் வேண்டுகோள் என்று மார்டி சொன்னதும் நானும் எனக்கே தெரியாமல் எனக்குள் இருந்த எண்ணத்தை போட்டு உடைத்தேன். கம்யூனிஸ்ட் யூனியனில் எனக்கு எந்த முக்கியத்துவம் இருந்ததோ அதே முக்கியத்துவத்தை நீங்கள் கொடுப்பீர்களா? மார்டி சற்றும் தயங்காமல் எஸ், நிச்சயமாக அதே முக்கியத்துவத்தை கொடுப்பேன் என்றார். எனக்கு உடம்பு புல்லரித்தது. சந்தோஷம் இதயத்தில் பொங்கியது. ஆக ஓர் அரசியல் பேரம் பேசி முடிக்கப்பட்டது. அன்று ஒரு வெற்றி வீரனாக நான் தங்கியிருந்த விடுதிக்கு திரும்பிச் சென்றேன்.
அடுத்த தலைப்பு, கவிதை.
பொற்காலம். அவர் வாழ்ந்த காலம் பொற்காலம். பாராட்ட ஒருவர் கிடைத்துவிட்டால் சொல்லுகின்ற பாங்கு இது. கற்காலம் தொட்டு இக்காலம் வரை பொற்காலத்திற்கு பஞ்சமே இல்லை. குகையில் வாழ்ந்த ஆதிவாசிக்கு வீடு கட்டியது பொற்காலம். கால்வாய் வெட்டி கரை அமைத்து ஆற்று நீரை அதில் பாய்ச்சி தேக்கி வைத்ததும் பொற்காலம். தன்னை படைத்தது கடவுள் என மனிதன் உணர்ந்தது பொற்காலம். திருட்டை தவறென்று சொன்னதும் உழைத்தே வாழ உறுதி பூண்டதும் வன்முறை ஒழிந்து அகிம்சை மலர்ந்ததும் மாந்தர்க்கெல்லாம் பொற்காலம். பொற்காலம் தினமும் பிறப்பதில்லை, என்றும் முடிவதும் இல்லை.
பொற்காலம் ஒரு நம்பிக்கை, அதை நினைத்து மனக்கோலம் மனிதன் போடட்டும் பலகாலம்.
அடுத்த தலைப்பு கட்டுரை.
சமூகம். சமூகமே, உன்னை மாற்றியவர்கள், வழிகாட்டி நடத்தியவர்கள், ஆண்டவர்கள் எல்லோருமே உன் மடியில் தவழ்ந்து வளர்ந்தவர்கள்தான். உன்னிடம் தவறை கண்டபோது உன்னை திருத்த முயற்சித்தார்கள். நீ மறுத்த போது உன்னை தங்கள் ஆற்றலால் அடக்கி பணிய வைத்திருக்கிறார்கள். உன்னை ஆள எல்லோருக்குமே ஆசைதான். அதற்கு காரணம் நீ அணிவிக்கின்ற மாலை மனிதர்களை மயக்குகிறது. நீ வாழ்த்து சொல்லும் வார்த்தைகள் மனிதனின் மனதிலே மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. தன்னை போன்ற 10 மனிதர்கள் தன்னை பாராட்டுவதை கேட்டு மயங்காத பெருமைப்படாத மனிதன் யார்? நீ புகழை கொடுக்கிறாய், பொருளை கொடுக்கிறாய். மனிதனுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் உன்னிடம் இருக்கிறது. ஏனெனில் பல மனிதர்கள் சேர்ந்த கூட்டம்தானே நீ. ஆனால் பல பேர் சேர்ந்து விட்டதால் அவர்களுக்கு பயந்து சில தனி மனிதர்களின் ஆற்றலை மறைத்து விடுகின்றாயே, அப்போதுதான் பிரச்சனை ஆரம்பிக்கின்றது. நீ மறைத்தாலும் மறந்தாலும் ஆற்றல் மிக்க மனிதர்கள் தங்கள் கடமையை செய்து விடுகிறார்கள். அவர்கள் தங்கள் ஆற்றலை பயன்படுத்தி மீதியுள்ள மனிதர்களின் குறைகளை, தீய குணங்களை அம்பலப்படுத்தி தோற்கடித்து தங்கள் ஆசையை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். அவர்களுடைய ஒரே ஆசை உன்னை ஆள்வதுதான், உன்னை மாற்றி உனக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதுதான். இந்த சம்பவம் சங்கிலியாக மனித சமூகம் உள்ளவரை தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
பாலா சார், இதோ என்னுடைய 3 கேள்விகள். கேள்வி 1. அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் 50% வரி விதித்து இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருட்களை நிறுத்திவிட்டாரே, இது பற்றி உங்கள் கருத்து என்ன?
தற்போது அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு மனநோயாளி. அவர் பதவியில் இருக்கும் வரை அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவோடு உறவு வைத்திருக்கும் நாடுகளுக்கும் அவதி ஏற்படுவதை தவிர்க்க முடியாது.
கேள்வி 2. மகாத்மா காந்தி அஹிம்சை வழியில் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கிக் கொடுத்தார். இது பற்றி உங்கள் கருத்து என்ன?
இந்திய இராணுவம் அகிம்சை வழியில் இந்தியாவை காப்பாற்றுகிறதா? இல்லை. மத்திய அரசும் மாநில அரசுகளும் அகிம்சை முறையில் நாட்டை ஆள்கிறார்களா? இல்லை. எனவே அகிம்சை வேலைக்கு ஆகாது.
கேள்வி 3. கேளுங்கள் தரப்படும் என்ற பாடலை பாடுவீர்களா?
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார்.
பெத்தலகேம் நகரில் மாட்டு தொழுவமதில் பிறந்தார் பரமபிதா. சூசை கன்னி மரியின் மடியில் தவழ்ந்தார் இயேசு பிதா. 6 வயதினில் ஆரம்ப பள்ளியில் கல்வி பயின்றாரே. ஆகமங்கள் 56இனையும் மையம் தீர உணர்ந்தார். இயற்கை உலகமே தூய்மையானதென இயேசு நினைத்தாரே. எல்லா உயிர்களும் தன்னுயிர் எனவே பேசி மகிழ்ந்தாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். ஜெருசலம் நகரில் பஸ்கா பண்டிகைக்கு பரமர் போனாரே. 12 வயது நிரம்பிய இயேசு கேள்விகள் கேட்டாரே. இயேசுவின் கேள்வியில் ஆலய குருக்கள் ஆனந்தமானாரே. இளமை செய்த திறமையில் பாஸ்கா பெருமையை வளர்த்தாரே. இளமை பருவத்தில் எளிய வாழ்க்கையின் இருப்பிடமானாரே. இந்த வேளையில் இயேசுவின் தந்தை சூசையும் மறைந்தாரே. தந்தையார் செய்த தச்சு தொழிலையே தனையனும் செய்தாரே. தங்க உழவர்கள் உழுதிட கலப்பைகள் செய்து கொடுத்தாரே. தங்க உழவர்கள் உழுதிட கலப்பைகள் செய்து கொடுத்தாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். நிலங்களை உழுவது போல் உள்ளத்தை உழுங்கள் என்று உலகபிதா சொன்னபோது உழவர்கள் தொழிலாளர் ஊராரின் எண்ணமதில் இயேசு ஒன்றாக பதிந்து விட்டார். இயேசு ஒன்றாக பதிந்து விட்டார். அன்பு குழந்தைகள் அருகில் இருப்பதே ஆண்டவன் தொண்டு என்றார் இயேசு. ஆண்டவன் தொண்டு என்றார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். 30ஆம் வயதில் ஜோர்டான் ஆற்றங்கரையினில் சென்றாரே. யோவான் என்ற ஞானியின் அன்பால் நோன்புகள் ஏற்றாரே. ஞான ஸ்நானமும் பெற்றாரே. துன்பத்தை அகற்றி இன்பமாய் வாழ வழிபல சொன்னாரே. இயேசு நண்பனாம் யூதாஸ் நன்றியை மறந்து காட்டி கொடுத்தானே. 30 காசுக்காகவே காட்டி கொடுத்தானே.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். ஜனகரீம் என்ற நீதிமன்றத்தில் இயேசு நின்றாரே. தெய்வ நிந்தனை செய்பவர் என்ற பழியை சுமந்தாரே. சிகப்பு அங்கியால் இயேசுவை மூடி சவுக்கால் அடித்தாரே. இயேசுவை சிலுவையில் அறைந்தாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye, sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு சந்திப்போம்.